சமுத்திரகாந்தன் 17. சமுத்திரியின் போன் அடிக்க அவள் மனமோ ஆவலாக அது கௌசிக் தான் என உறுதியளித்தது. வங்கியில் வாடிக்கையாளர்கள் பலர் இருந்ததால் வேகமாக வேலையை பார்த்து கொண்டே போனை எடுத்து நோக்கினாள். அவளின் எண்ணத்தை பொய்யாக்காமல் கௌசிக் தான் அழைத்தான். சமுத்திரி அவசரமாக போனை கட் பண்ணினாள். வாடிக்கையாளர்களை அனுப்பிய பிறகு தனக்கு பதிலாக அங்கு வேறு ஒருவரை அமர சொல்லி உதவி கேட்டாள். உதவிக்காக ஒருவர் அமரவும் அவள் போனை எடுத்துக்கொண்டு வேகமாக வேறு அறைக்குள் சென்றாள். கௌசிக் மறுபடியும் அழைக்க அடுத்த நிமிடமே போன் எடுக்கப்பட்டது. ஹலோ என்றான் கௌசிக் மெல்லிய குரலில். அவனின் நிலையை எண்ணி வருந்தியவள், அத்தா நான் சம்மு பேசுறேன் என்றாள். ஆ சொல்லு சம்மு, இதான் உன் நம்பரா? மிஸ்டு கால்ல இருந்தது. ம் ஆமா, இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு அத்தான்? காலையில திகழ் சொன்னான். கொஞ்சம் ஹாட்டா தான் இருக்கு, பட் ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும். காலையில இருந்து நல்ல தூக்கம் என லேசாக இரும்பினான். ம் டாக்டர் கிட்ட போனீங்களா? இப்பதான் வந்து பார்த்துட்டு போனாரு. அத்தை ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல. வைரல் ஃபீவர், பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா. நான் நேத்தே சொன்னேன்ல அத்தான், மழையில நனைஞ்சா ஒத்துக்காதுன்னு. அது உங்களுக்கு புதிய கிளைமேட்டு, நீங்க கேட்கவே இல்லை. ஏதோ சின்ன புள்ள மாதிரி என அக்கறை கலந்த திட்டுகளை அடுக்கினாள். அவளின் பேச்சினை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். இல்லை இல்லை, ரசித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சம்மு என்று அவனின் அழைப்பை காதில் வாங்கவில்லை அவள். நிறுத்தாமல் திட்டினாள். சம்மு என சற்று வேகமாக அழைத்தவன் இரும்பல் வரவும் இரும்பினான். சட்டென்று நிறுத்தியவள், சாரி சாரி அத்தா, நீங்களே உடம்பு முடியாம இருக்கீங்க, நான் பாட்டுக்கு திட்டிகிட்டே இருக்கேன். So much sorry. It's okay. ஆமா என்ன டைம் என டைமை நோட் பண்ணியவன், பேங்க்ல இருக்கியா என கேட்டான். ம் உங்க நம்பர் தெரியாம பழைய நம்பருக்கு என வினயுடன் பேசியதை பற்றி கூறினாள். ஓ, இதுக்கு நீ நேராவே வந்து பார்த்திருக்கலாமே சம்மு என சிரித்தான். அதுக்கெல்லாம் இனிமே வாய்ப்பில்லை போல அத்தான் என்றாள் தன்னை மீறிய வருத்தத்தில். வாட், ஏன்? சட்டென்று சுதாகரித்த சமுத்ரி தன் தலையில் தட்டிக்கொண்டு ஒன்னும் இல்ல என சமாளித்தாள். ஆனால் கௌசிக் மனம் நம்பாமல், சம்மோ சொல்லு என்ன ஆச்சு என கேட்டான். நீங்க தனம்மா கிட்ட எதுவும் சொன்னீங்களா நேத்து நடந்ததை பத்தி என இழுத்தாள். அப்பொழுதுதான் கௌசிக் மூளைக்கே அந்த நினைவு வந்தது. இரவு அத்தையிடம் உரையாடியது. ஓ, அத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டாங்களோ என மனதில் வருந்தியவன், அத்தை எதுவும் சொன்னாங்களா சம்மு? என்கிட்ட தனம்மா பேசல அத்தான், நான் அம்மாவிடம் நைட்டே பேசிட்டேன். அவங்க தனம்மா ஐயா முடிவுன்னு சொன்னுச்சு. காலையில உங்களுக்கு உடம்பு முடியலன்னு பார்த்துட்டு போக வாசல் வர வந்தேன். ஆனா அம்மா எதிரில் வந்து என தாயம்மா கூறியதை பற்றி சொன்னாள். ஓ, வெரி சாரி சம்மு, நைட்டு நானும் அத்தை மாமா அம்ரு கிட்ட சொன்னேன். ஆனா என கௌசிக் மறைக்காமல் தனத்தின் மனதை மேலோட்டமாக கூறினான். சமுத்ரி அமைதியாக இருந்தாள். சம்மு, அத்தை அப்படி பேசிட்டாங்கன்னு ஃபீல் பண்றியா அச்சச்சோ, இல்ல அத்தான், இல்ல இல்ல, இனிமே சார் அப்படிதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். தனமா சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே. உங்களோட அழகு, படிப்பு, வசதி எல்லாத்துக்கும் நான் பொருத்தம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, அதுக்கு மட்டுமே நான் பொருத்தமா இருப்பேன்னு நீங்க செலக்ட் பண்ணீங்க. எனக்கும் உங்க மேரேஜ் ப்ரொபோசலை ஏத்துக்க நம்பிக்கை வந்துச்சு. நம்ம என்ன ஆத்மார்த்தமா வருஷக்கணக்கா லவ் பண்ணோமா? இப்ப பிரிய போறோம்னு வருத்தப்படுறதுக்கு ஜஸ்ட் நேத்து பேசினோம், இன்னைக்கு not match. எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை சார். உங்களோட எதிர்பார்ப்புக்கு என்னை விட பெஸ்டா தனமாக்கு ஏற்ற பொண்ணா கிடைப்பாங்க சார் என முடித்தவளின் பேச்சினை இடையூறு இல்லாமல் கேட்டான். அவனிடமிருந்து பதில் இல்லாமல் போக சார் என அழைத்தாள். சம்மு, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சமுத்திரியா இதுன்னு ஆச்சரியமா இருக்கு. உன்னோட சுய தேவைக்கு என்னோட போனை வாங்கிய சுற்றிய வெகுளி பெண் எதையும் யாரையும் பொருட்படுத்தாம ஏன் தாயம்மாவை கூட ஏமாற்றி விட்டு போனவளா இது? இவ்ளோ மெச்சூர்டா பேசுற என அதிசயித்தான். எல்லாம் வாழ்க்கை பாடம் தான் சார். நீ வேணா என்ன சாருன்னு கூப்பிடு, எனக்கு நீ சம்முதான். அத்தையோட மனச நான் மாத்த முயற்சிக்கவில்லை, ஆனா கல்யாணமே வேணான்னு சொல்லிட்ட சம்மு. சார், தனமா பாக்குற பொண்ணு கண்டிப்பா உங்களுக்கு ஏத்தவங்களா தான் இருப்பாங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படியெல்லாம் நம்பிக்கை வைக்க முடியாது சம்மு. உன் மேல நான் வச்ச நம்பிக்கை ஒரே நாள்ல வந்ததில்ல. நீ இங்க பல வருஷங்களா கணக்குல இருக்கிறவ, அத்தை மாமா மேல உண்மையான பாசத்தை காட்டுறவ. அது எப்படி வெளியில இருந்து வர பொண்ணுகிட்ட எதிர்பார்க்க முடியும்? நோவே, வேணா விடு. இத பத்தி நாம இனிமே பேச வேணாம் சம்மு. சரி, நீ வேலையை பாரு. உடம்ப பாத்துக்கோங்க சார். என அவளின் சார் என்ற அழைப்பில் மனம் எங்கோ வலித்ததை உணர்ந்தவாறு பதிலளித்தான். ஆ சம்மு, தாயம்மா கிட்ட எதையும் மனசுல வச்சுக்க வேணாம்னு சொல்லு. அத்தைக்கு நம்ம விஷயம் மட்டும்தான் ஏற்பில்லை, மத்தபடி அவங்கள அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. தனமா பத்தி எனக்கு தெரியும் சார், என்னை விட அம்மாக்கு நல்லா தெரியும். You don't worry, நான் போனை வைக்கிறேன் என கட் பண்ணினாள். இருவருக்குமே அந்த நொடி ஏனோ வலி மிகுந்ததாக இருந்தது. காதலிக்காத மனங்கள் கைகோர்க்க துணிந்தது, கனவுகளில் மிதந்தது. சில மணி நேரங்களாயினும் எண்ணிய கனவுகள் கனப்பொழுதில் கலைந்தது. காதல் இல்லைதானே அவ்விரு மனங்களிலும், பிறகு ஏன் வலி மிகுதியாகிறது? பிரியா வரம் கேட்க துடித்தது ஒரு மனமோ, பிரிவை வரமாக கொடுத்து துடித்தது மறுமணமோ? காதல் இன்றி இவை சாத்தியமா? அக்காதலை காத்திருக்கும் மனங்கள் உணருமா? என்ன சொல்ற அம்ரு, இது நல்ல விஷயம் தானே? சமுத்திரியை தான் கௌசிக் செலக்ட் பண்ணியிருக்கானா அதை அக்செப்ட் பண்ண வேண்டியது தானே உன் அம்மா? அவங்களுக்கு சமுத்திரி வேலைக்காரி மகளா தெரியுறா. என் அம்மா தான் அப்படின்னா அத்தையுமா? Nothing doing in this. சரிவா என எழுந்தான். வினய், அவங்க சேருவதற்கு நம்ம எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா? அவங்க என்ன லவ்வர்ஸா அம்ரு, நம்ம கூட்டிட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்க? அப்படியே லவ்வர்ஸா இருந்தாலும் அத்தா அந்த வேலையை செய்ய மாட்டாரு என சிரித்தாள். அது என்னவோ உண்மைதான், அத்தையின் செல்ல பையன் என வினயும் சிரித்தான்.
வினயும் அம்ருவும் வீட்டிற்குள் சேர்ந்து வருவதை பார்த்த காசியின் மனம் குளிர்ந்தது. வா வினய் என பாசமாக வரவேற்றார். தனமும் வீட்டிற்கு வந்தவரை முகம் சுளிக்காமல் வினயை மரியாதைக்காக அழைத்துவிட்டு அமைதியாக நின்று கொண்டார். பொதுவாக வினய் திகழை பார்க்க மட்டுமே வருவான். விவாகரத்து பேச்சு வந்தது கடந்த சில மாதங்களாக தான். அதன் முன் அம்ரு மன வருத்தத்தில் இருந்தாலும் வினய் வந்து போவான், சமாதானம் செய்ய முயற்சிப்பான். அது கடைசியில் சண்டையில் தான் போய் முடியும். திகழ் அப்பாவை கண்டு ஓடிவர அவனை தூக்கி கொஞ்ச ஆரம்பித்தான் வினய். நேரம் கடந்தது. வினயின் வருகை, அதுவும் அம்ருவுடன் வந்தது புரியாமல் பார்த்தனர் பெற்றோர். மாமா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், தனியா வீடு பார்ப்பதாக. இன்னும் கொஞ்ச நாள்ல அம்ரு திகழ கூட்டிட்டு போயிடுவேன் என மகிழ்ச்சியுடன் கூறினான். காசி மனம் மகிழ்ச்சி கொள்ள தனம், இதுக்கு உன் அம்மா ஒத்துக்கிட்டாளா என கேட்டார். அது ஏன் பிரச்சனை அத்தை, உங்களுக்கு தேவை உங்க பொண்ணு பேரன் என் கூட சந்தோஷமா இருப்பது தானே, இல்ல என் அம்மா பெர்மிஷனா என சற்று கடுப்பாக கேட்டான். காசி மனைவியை முறைக்க அவரை கண்டு கொள்ளாத தனம், நாளைக்கு மறுபடியும் அம்மாதான் முக்கியம்னு போனா என்ன செய்யறது வினய், அம்ருவும் திகழும் தனியா இருப்பாங்கல்ல என்றவரை இப்பொழுது அம்ரு முறைத்தாள். ஒரு ரெக்வஸ்ட் அத்தை, நீங்க என் வீட்டுக்கு பொண்ணு பாசத்துல அடிக்கடி வராம இருங்க, நாங்க சந்தோஷமா இருப்போம். இதே தான் நான் என் அம்மா கிட்டயும் சொல்லுவேன். கௌசிக் சொன்னா தனியா இருந்து பாருங்கன்னு, அதனாலதான் நானும் என்னோட திங்கிங்கை மாற்றினேன். மறுபடியும் பழைய மாதிரி யோசிக்க வைக்காதீங்க. அம்ரு, நான் போய் கௌசிக்க பார்த்துட்டு வரேன். திகழ அங்க அனுப்பாத, சின்ன பையன், வைரல் ஃபீவர் ஸ்ப்ரெட் ஆகும் என எழுந்து கௌசிக் அறையை நோக்கி சென்றான். தனோ, நீ வர வர சாந்தியை விட மோசமா பேசுற. என்னங்க பேசுற? திடீர்னு வந்து தனியா கூட்டிட்டு போறேன்னு சொன்னா எதுவுமே கேட்காம அனுப்பி வைக்கணுமா? அம்மா, நான் அதுக்கு தானே வினையை பிரிஞ்சு இருக்கேன். அவரே மனசு மாதிரி கூட்டிட்டு போறேன்னு சொன்னா இப்படிதான் பேசுவீங்களா? அம்ரு, இப்படிதான் சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அப்புறம் உன் மாமியார் வந்து செட்டில் ஆகிடுவா. அதுக்கு பிறகு வழக்கம் போல நீ கஷ்டப்படணும். ஏய், உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? தனியா போகணும்னு சொன்ன, இப்ப அது நடக்க போகுது. சாந்தி அம்ருவோட மாமியார், பிடிக்குதோ பிடிக்கலையோ இவங்க ரெண்டு பேரும் தான் அவளை பார்க்கணும். அது பக்கத்துல வச்சு பாத்துக்கிறாங்களோ இல்ல தூரத்தை வச்சு பாத்துக்கிறாங்களோ அது அவங்க பிரச்சனை என எகிரினார் காசி. ஏன் உங்க தங்கச்சி பாசமோ? ஓ, அவ ஆம்பளை புள்ள வச்சிருக்கா, அதனால அவ உரிமைப்பட்டவ. நான் பொம்பளை புள்ள பெத்ததால உரிமை இல்லைன்னு சொல்றீங்களா? அம்மா, என்னம்மா பேசுறீங்க? நான் இத்தனை நாள் பிரிஞ்சு இருந்தது வினய் எனக்காக யோசிக்கலன்னு வருத்தப்பட்டுதான். இப்ப வினய் மனசு மாதிரி என்னையும் திகழையும் கூட்டிட்டு போறாரு. இப்ப போய் என்னென்னவோ பேசுறீங்க. அப்பா பாருங்க என வருத்தமாக பேசினாள் அம்ரு. அதான் எனக்கும் புரியல, இவளுக்கு ஏதோ ஆகிடுச்சு அம்ரு, நல்லா தானே இருந்தா. சரி, சாந்தி பேசியதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சதாலதான் அம்ருவை கட்டாயப்படுத்தி அங்க அனுப்பாம நம்ம வீட்லயே தங்கட்டும்னு விட்டுட்டேன். நானும் வினய் கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. ஏதோ கௌசிக் புண்ணியத்துல அவனும் சரியா யோசிக்கிறான்னு சந்தோஷப்பட்டா உன் அம்மா கடவுளே உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டா போல என அதட்டி திட்டினார் காசி. நான் பேசவே கூடாது அதானே, நான் பேசவே இல்லை, யாரோ எப்படியோ போங்க என தனம் அறைக்குள் கண்ணீரோடு நுழைந்தார். அம்ரு தகப்பனை காண, நீ போமா, அடுத்து என்னன்னு யோசி, இனிமேதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது என மகளை ஆறுதல் செய்து அனுப்பினார்.
அறைக்குள் வந்ததும் அவனின் உடல்நிலையை பற்றி விசாரித்துவிட்டு அம்ருவிடம் பேசியதை பற்றி கூறினான் வினய். பிறகு, கௌசிக், அம்ரு எல்லாத்தையும் சொன்னா, அத்தைக்காக பாக்காதடா, உனக்கு சமுத்திரி சரின்னு தோணுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கோ, நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்றோம். இல்லடா பிரச்சனை இல்ல, அது முடிஞ்சு போச்சு விடு. அப்புறம் வீடு எங்க பார்க்க போற? என்ன முடிஞ்சு போச்சு அத்தான், வருஷ கணக்குல காத்திருந்திருக்கீங்க. Are you in love with her என கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தாள் அம்ரு. வாட் லவ்வா? அதெல்லாம் இல்ல. நான் நம்ப மாட்டேன். ஒருவேளை இது லவ்னு உங்களுக்கு புரியாம இருக்கலாம். சம்மு கல்யாணம் பண்ண நினைச்சது வேணா அம்மா அப்பாக்காக இருக்கலாம். ஆனா இத்தனை வருஷம் கழிச்சும் அவ ஓகே சொன்னதும் நீங்க வீட்டுல பேசுனீங்க பாருங்க, இது கண்டிப்பா காதல் தான். சமுத்திரி பத்தி தெரியல, அவளுக்கும் இருக்குமோ? ஏன்னா கௌசிக் பழைய நம்பரை நான் வச்சிருக்கேன்னு தெரியாம ஃபோன் பண்ணினா, ஒருவேளை சமுத்திரியும் லவ் பண்றாளோ என சந்தேகித்தான் வினய். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப கற்பனைக்கு போகாதீங்க. சம்மு என்கிட்டயே சொல்லிட்டா நம்பர் மாத்தி கூப்பிட்டேன்னு. சோ அது ஜஸ்ட் ஒரு இன்சிடென்ட் தான், எங்களுக்குள்ள எதுவும் இல்ல. நீங்க போய் அடுத்த வேலையை பாருங்க என அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தான் கௌசிக். சரி நான் கிளம்புறேன், உடம்ப பாத்துக்கோடா என வினய் எழ அம்ருவும் கிளம்பினாள். வெளியில் வந்த அம்ரு, வினய் இவங்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? அதான் சொல்றானே அம்ரு, எனக்கும் ஒன்னும் தெரியல. நம்ம லவ் பண்ண காலத்திலேயே உங்களுக்கு ஒன்னும் தெரியாது, அவங்களுக்குள்ள இருப்பதா தெரிய போகுது. உங்ககிட்ட கேட்டது ஏன் தப்புதான் என சலித்து கொண்டாள். வினய் சிரித்தான். அப்பனா எனக்கு புரியறதுக்கு மறுபடியும் லவ் பண்ணுவோமா? அப்ப என்ன லவ் பண்ணதே மறந்துட்டீங்க போல. மறந்திருந்தா எதுக்கு மறுபடியும் வராங்க மேடம்? இல்ல எனக்கு புரியலன்னு சொன்னியே, அதான் புரியுற மாதிரி லவ் பண்ணலாமான்னு கேட்டேன். அம்ரு வெட்கப்பட்டு சிரிக்க திகழ் வரவும் இருவரும் கண்களால் உரையாடினர். ஒருவேளை இது லவ்னு உங்களுக்கு புரியாம இருக்கலாம் என்ற அம்ருவின் வார்த்தைகளை மனதில் அசை போட்டான் கௌசிக். அவன் மனம் விரும்புவதை அவனால் புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் எப்போவோ புரிந்து போனது. அதனால்தான் சமுத்திரி கல்யாணத்தின் அன்று அவளை வெறுத்து திட்டியது, அவளை சென்று காப்பாற்றியது, அவளை மறக்கவே வெளிநாடு செல்ல முடிவு செய்தது. செல்லும் முன் அவளை கண்டதும் மனம் விரும்புவதை தடுக்க முடியாமல் அத்தை மாமாக்காக என கல்யாணம் பற்றி பேசியது. நேற்று சமுத்திரி கல்யாணம் செய்ய கேட்டபோது மழையில் அந்த ஆட்டம் போட்டு இன்று படுத்திருப்பது வரை அனைத்தையும் மனம் அசை போட்டது. மழையில் தன்னை மீறிய சந்தோஷத்தில் இருந்தவனை அவளின் தொடுகைப்பட சட்டென்று இழுத்து அணைத்துக் கொண்டதும் அக்காதலினால் மட்டுமே. ஆனால் புரிந்தாலும் தான் காதலிக்கவில்லை என ஆழமாக மனதே ஒவ்வொரு பொழுதிலும் அவனையும் மீறி வரும் சமுத்திரி நினைவை அடக்கவாறு நம்ப வைத்தான். அன்று சமுத்திரி சிறு பெண்ணாக செய்த தவறால் அவளிடம் அடுத்து வாழ்க்கை காதலை பற்றி பேச முடியவில்லை. இப்பொழுது தானாக அமைந்த வரத்தையும் அத்தையை மீறி நிறைவேற்றிக் கொள்ள அவனின் பாசம் தடுத்தது. தனத்தை மீறி கௌசிக் முடிவு எடுக்கிறான் என அவர் நினைத்துவிடக்கூடாது என்பதே அவனின் கவலை. தாய் தந்தை என்றால் உரிமையாக கட்டாயப்படுத்தி அதிகாரமாக கேட்டிருப்பான், நான் சம்பவம் விரும்புகிறேன் என. ஆனால் இங்கு அது தடையாக இருந்தது.
இரவு அதை எண்ணியே வருந்தி கண்ணீர் வடித்து கௌசிக் நிலை மழையின் தாக்கத்தையும் சேர்த்து இந்தளவு மோசமாக்கியது என்பதை யார் அறிவர்? சமுதிரியின் அத்தான் என்ற அழைப்பில் அத்தனை பலன்களையும் பெற்றவன் இப்பொழுது சார் என்ற அழைப்பில் விலகி பாவத்திற்கு ஆளாகினான். ஒரு வாரம் கடந்தது. கௌசிக் குணமாகி ஆபீஸருக்கு செல்ல தொடங்கினான். சமுதிரியும் வழக்கமான வேலைகளை தன்னை புகுத்திக் கொண்டாள். இருவருமே பார்க்காத போது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தனம் தாயம்மாவிடம் எப்பொழுது போல பேசினாலும் சமுதிரி பற்றி கேட்டுக்கொள்ளவில்லை. அவளும் ரூபி வீட்டை எட்டி பார்க்கவில்லை. காசி, அம்ரு, திகழ் எப்பொழுதும் போல சமுதிரியிடம் பேசினர். தனம் மட்டும் அன்று அடுப்படிக்குள் சட்டென்று மயங்கி விழுந்தார். தாயம்மா குரல் கொடுக்க அனைவரும் ஓடினர். அது மதியம். கௌசிக் வீட்டில் இல்லை. மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். டாக்டர், பயப்பட ஒன்றும் இல்லை சார், அவங்களுக்கு இது மெனோபாஸ் ஸ்டேஜ், அதனால அனிமிக்கா ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்ல, பிபி அதிகமா இருக்கு. ஓ, அதான் வீட்டுல சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டாளா? சார், இந்த நேரத்துல அவங்க ஹார்மோன் ஒரு நிலையில இருக்காது. என்ன பேசுறோம், எதுக்கு பேசுறோம் என்னன்னு தெரியாமலே சண்டை போடுவாங்க. இதை கடந்து வர நீங்க தான் ஆறுதலா இருக்கணும். இது இந்த வயதுல வர இயற்கையான வேதனை, ஒன்னும் செய்ய முடியாது. நான் கொஞ்சம் மெடிசன் ஸ்ட்ரிப்ஸ் போடுறேன், கூடுமான வரை அவங்கள ஸ்ட்ரெஸ் இல்லாம பாத்துக்கோங்க என விளக்கினார். அம்ருவும் காசி தாயம்மா மட்டுமே அங்கு இருந்ததால் தனத்தின் நிலையை எண்ணி வருந்தினர். கௌசிக் விஷயம் கேள்விப்பட்டு மருத்துவமனைக்கு விரைந்து வந்தான். டாக்டர் கூறியதை கேட்டு அவனுக்கும் புரிய அத்தையின் அருகில் ஆறுதலாக அமர்ந்தான். சமுத்திரகாந்தன் அடுத்து. சமுத்திரகாந்தன் 18. தனத்தை மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அவர் மிகுந்த அசதியில் இருந்தமையால் வீட்டிற்கு வந்ததும் தூங்கிவிட்டார். மற்ற அனைவரும் வினய், அம்ரு, கௌசிக், காசி என அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சமுத்திரிக்கு விஷயம் தெரியாது. தாயம்மா அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு தனது வீட்டிற்கு சென்றதும் தான் அவர் நினைவுக்கு வந்தது, தனம்மா உடல்நிலை பற்றி சமுத்திரியிடம் கூறவில்லை என்று. சரி, வீட்டுக்கு வர நேரம் தானே, வந்ததும் சொல்லிக்கலாம் என்று அவரும் போன் செய்யவில்லை. அன்று பேருந்து நேரம் கழித்தே கிடைக்க பொழுது போய்தான் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் சமுத்ரி. இந்த மாதிரி சமுத்ரி நேரம் கழித்து வருவது சில நாள்கள் நடக்கும் என்பதால் தாயம்மாவும் அதை பொருட்படுத்தவில்லை. வீட்டிற்கு வந்து உடைமாற்றிக் கொண்டிருந்தவளை கண்ட அப்பொழுதுதான் ரூபி வீட்டிலிருந்து வந்த தாயம்மா, சமுத்ரி வந்துட்டியா? ஒரு விஷயம் சொல்லணும். என்னம்மா? தனம்மாக்கு மதியம் என்று நடந்ததை கூறினார். அச்சச்சோ, இப்ப எப்படி இருக்காங்கம்மா தனம்மா? ஏம்மா எனக்கு ஃபோன் பண்ணல? நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்ப நல்லா இருக்காங்க. முதல்ல மறந்துட்டேன், அப்புறம் நீ வர நேரம் தானேன்னு சொல்லலடா. இப்பதான் எழுந்திருச்சாங்க, போய் பார்த்துட்டு வா என்று அவரும் அடுத்த வேலையை பார்க்க சென்றார். சமுத்திரி வேகமாக தனத்தை காண ஓடினாள். அங்கு காசி மட்டுமே அமர்ந்திருந்தார். அம்ரு திகழுடன் அவள் அறையில் இருந்தார்.
வினய் வீட்டிற்கு சென்று விட்டான். கௌசிக் அவனின் அறைக்கு அப்பொழுதுதான் சென்றிருந்தான். ஐயா, அம்மாக்கு இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டே வீட்டிற்குள் சென்றாள் சமுத்ரி. வா சமுத்ரி, இப்ப பரவாயில்ல, போய் பாரு, உள்ளதா இருக்கா. சமுத்ரி சற்று தயங்கிட பிறகு தனம் இருந்த அறைக்குள் நுழைந்தாள். தனம் தலையை பின்புறம் சாய்த்தவாறு அமர்ந்திருந்தார். அம்மா, இப்ப எப்படி இருக்கு உடம்புக்கு என்று மெல்ல கேட்டாள் சமுத்ரி. சமுத்ரியின் குரல் அறியாதவர் இல்லை தனம். நிமிர்ந்து, வா சமுத்ரி, பரவாயில்ல என்றார். நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்கம்மா, நான் அம்மா கிட்ட என்னென்ன சமைக்கணும்னு சொல்றேன். எங்க பேங்க்ல ஒரு லேடிக்கு இப்படிதான் மெனோபாஸ் ஸ்டேஜ்ல சரியா சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அப்புறம் சாப்பாடு சரியா எடுத்ததால தேறி வந்தாங்க. நான் நாளைக்கு அவங்க கிட்ட என்னென்ன வேணும்னு கேட்டு சொல்றேன் என்று ஆறுதல் அளித்தாள். ம் என்று மட்டும் கூறினார் அவர். சரி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஏதாச்சுன்னா என்ன கூப்பிடுங்கம்மா. அம்ருக்கா பாவம் திகழோட படுத்திருப்பாங்க. சமுத்ரி அம்ருவை நினைவுபடுத்த மனதில் உள்ளதை மறைக்காத தனம். எங்க சமுத்ரி, அதான் அம்மாவும் பையனும் என்னை தனியா விட்டுட்டு போறாங்களே என்றார் வருத்தமாக. சமுத்ரியுடன் பழைய மாதிரி பேசினார் தனம். கேள்விப்பட்டமா, போகட்டும், இதுக்கு தானே நீங்களும் விருப்பப்பட்டீங்க. எல்லாரும் இதையே சொல்றீங்க, எனக்கும் அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசை. ஆனா இத்தனை நாள் பேர முகத்தையே பார்த்துட்டு இருந்துட்டேன், அதான் கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, வினய் என்கிட்ட நாங்க வராம இருந்தா அவங்க சந்தோஷமா இருப்போம்னு சொல்றான். இது ஒரு விஷயமாமா, பேரனை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். வினயா தான் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டாரு என்று சிரிக்க என்று அவரும் சிரித்தார். என்ன ஒரே சிரிப்பு சத்தமா கேக்குது என்று காசி உள்ளே நுழைய, சும்மா பேசிட்டு இருந்தோம் ஐயா என்றாள் சமுத்ரி. சரிம்மா, நான் கிளம்புறேன், காலையில வந்து பாக்குறேன், நல்லா தூங்குங்க என எழுந்தாள். வரேன்யா என்று வெளியேற போனவளிடம் காசி அருகில் சென்று, சமுத்ரி, உன்னோட பேங்க்ல உள்ள எங்க ஐடி பாஸ்வேர்டு கௌசிக்கோட லேப்டாப்ல கரப்ட் ஆகிடுச்சுன்னு சொன்னான். நீ வந்ததும் வர சொல்றேன்னு சொன்னேன். நீ போய் அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துட்டு போமா. சரி என அவள் வெளியேறினாள். பாவம் அந்த பொண்ணு தானோ, உன் உடம்புக்கு ஒண்ணுன்னு கேட்டதும் ஓடி வந்துட்டா பாரு, நல்ல பொண்ணு என்று கூறியபடி மனைவி அருகில் அமர்ந்தார். அவ நல்ல பொண்ணு இல்ல நான் எப்ப சொன்னேன்? நான் ஒன்னும் பேசல, விடு, எதுக்கு இப்ப இந்த பஞ்சாயத்து? ஏங்க என்கிட்ட ஏதோ ஆகாதவ மாதிரியே பேசுறீங்க என மனமிருந்த கேட்டார் தனம். தனோ, சாந்தி என் கூட பிறந்தவ, அவ பேச்சு எப்பவும் விஷமாதான் இருக்கும். ஆனா நீ அப்படி இல்ல, எதுலையும் பொறுத்து போவ, புரிஞ்சு பேசுவ. இப்ப கொஞ்ச நாளா நீயும் சாந்தி மாதிரியே யோசிக்கிற பேசுற. பாவம் கௌசிக் உன்னை மீற முடியாம இருக்கான் என்றார். ஏன், நான் என்ன பண்றேன்? அவனுக்கு நல்லதை தான் செய்யறேன். கௌசிக் சமுத்ரி ரெண்டு பேருமே நல்ல பிள்ளைங்க தான். ஆனா அதை விட அந்தஸ்தும் முக்கியமுங்க. அதுக்காக நம்ம வீட்டுல வேலைக்காரியா இருக்கிறவ பொண்ண கௌசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? நீ மறுபடியும் ஸ்டேட்டஸ் பத்தி பேசுற, அவங்க மனசு புரிஞ்சு பேசு.
என்ன அவங்க மனசு? கௌசிக் நமக்காக தான் சமுத்திரியை செலக்ட் பண்ணியிருக்கான், மத்தபடி அவங்களுக்கு இடையில ஒன்னும் இல்ல அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கம்மா என அம்ரு உள்ளே நுழைந்தாள். நீ என்னடி உளறிட்டு இருக்க? உண்மையதான் சொல்ற. அதான் சமுத்திரிய விரும்புறாரோன்னு தோணுது. இல்லனா இந்த 5 வருஷத்துல வேற பொண்ணையே பார்க்கலையா? அப்படி என்ன சமுத்திரி ஸ்பெஷல்? அவ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதும் நம்ம கிட்ட உடனே பேசிட்டாரு. உங்களுக்காக வேணா அவளை செலக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா அவளை விரும்புவதாலதான் நீங்க முடியாதுன்னு சொன்னதும் வேற கல்யாணமே வேணாம்னு சொல்றாரு. அவங்க சூப்பர் ஜோடிமா, பேசாம சேர்த்து வைங்க. இந்த ஸ்டேட்டஸை பார்த்து என்னத்தை சாதிக்க போறீங்க? அத்தான் கடைசி வரை பிரம்மச்சாரியா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிதானேம்மா? அண்ணா அண்ணி இருந்தாங்கன்னான்னு அடிக்கடி டைலாக் அடிக்கிறீங்கல்ல, அவங்க இருந்திருந்தா பையனோட ஆசையை தான் நிறைவேற்றி வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு பக்கம் இருக்கு, அதையும் யோசிங்க என நீளமாக பேசினாள் அம்ரு. தனம் அமைதியாக மகளின் பேச்சு கேட்டு மனதில் குழம்பினார். அம்ருவினை பிரச்சனை கௌசிக் வந்தாதான் சரியாகும்னு சமுதிரி சொல்லிதான் நான் அவனை கட்டாயப்படுத்தி வர வச்சிருந்தனோ என்றார் காசி. நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணா சொல்லுங்க, கௌசிக்கு சமுத்திரி பொருத்தம் இல்ல என்று கண்களை மூடிக்கொண்டார். சமுத்திரி கௌசிக்கின் அறை முன் நிற்க கதவு திறந்து இருந்தது. அவனும் ஏதோ போனில் பார்த்தபடி நிற்பதைக் கண்டு கதவினை தட்டினாள். எஸ் என திரும்பியவன் அவளை கண்டு, ஹே சம்மு வா என்றான் சிரித்தவாறு. ஐயா வர சொன்னாரு சார், பேங்கோட ஆப் ஐடி செக் பண்ண சொல்லி. ஓ ஆமா, உள்ளவா. சமுத்திரி அறைக்குள் நுழைந்தாள். வெயிட் என லேப்டாப்பை எடுத்தவன், உட்காரு சம்மு என்றான். அவளும் அமர்ந்தாள். தோ இதோ இருக்க ஆப், நீ இதை செக் பண்ணு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தது ஒரு மாதிரி அனீசியா இருக்கு. ஆமா, அத்தையை பார்க்க வந்தியா? ம் ஆமா சார், பார்த்துட்டு தான் வரேன். ஹெல்த்தியா சாப்பிட சொன்னேன். ஓகே, பாவம் அத்தை, பட் it's natural, நீ செக் பண்ணு என டவலை எடுத்துக்கொண்டு குளியலறை நோக்கி சென்றான். சமுத்திரியும் லேப்டாப்பில் அதை சரி பண்ணி கொண்டிருந்தாள். கௌசிக் போன் அடித்தது. அது சமுத்திரி அருகில் தான் இருந்தது. யாரென்று பார்க்க யுக்தா என வந்தது. புருவத்தை நெளித்து பார்த்தவள் அது எடுக்கவில்லை. மீண்டும் ரிங் வர ஒரு கியூரியாசிட்டியில் அந்த போனை எடுத்து அட்டன் செய்தாள். ஹலோ, என்ன சார் பிஸியா என கேட்டாள் யுக்தா. சமுத்திரி என்ன பேசுவது என தெரியாமல் ஹலோ என்றாள். ஹலோ, யார் நீங்க? கௌசிக் இல்லையா? அவர் குளிச்சுட்டு இருக்காரு. நீங்க? நான் சமுத்திரி. ச்ச, சமுத்திரி. ஓ சமுத்திரி, சம்மு, ஆம் ஐ கரெக்ட்? ம். வாரே வா. என்னங்க மேடம், கல்யாணத்துக்கு முன்பே ரொமான்ஸா? அதுவும் அத்தானோட, அதுவும் பெட்ரூம்ல என கிண்டல் செய்தாள் யுக்தா. ஐயையோ இல்லைங்க, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க மேடம், அப்படி எதுவும் இல்ல. சாருக்கு ஒரு அபிஷியல் ஒர்க், அதை பார்த்து கொடுக்க வந்தேன்.
What again சாரா என யுக்தா குழம்பினாள். சமுத்திரியுடன் அன்று மழையில் பேசிவிட்டு வந்தவனுக்கு எதேர்ச்சையாக யுக்தா போன் செய்தாள். அப்பொழுதுதான் கௌசிக் அனைத்தையும் கூறியது. கல்யாணம் பண்ணிக்க போறோம், சம்மு ஓகே சொல்லிவிட்டாள் என்று ஒப்பித்து இருந்தான். யுக்தா, அப்ப நீ லவ் பண்ணியிருக்க, உண்மையை சொல்லு என அழுத்தி கேட்டதும் யுக்தாவிடம் உண்மையை ஒத்துக்கொண்டான். சமுத்திரி ஓகே சொல்லிய மகிழ்ச்சியில் தனம் ஒத்துக்கொள்வாரா என்பதை மறந்து யுக்தாவிடம் மனதை திறந்து விட்டான். அதன் பயனே என்று யுக்தா பேசியது. அதன் பிறகு அத்தையிடம் பேசியது பற்றி அவன் உடல்நிலை சரியில்லாததால் நடந்ததை யுக்தாவிடம் கூற மறந்திருந்தான் கௌசிக். அவர் நீ எப்பவுமே எனக்கு சார் மட்டும்தான் மேடம். ஹலோ, நான் சம்யுக்தா, கால் மீ யுக்தா. அதை விடு சம்மு, என்ன ஆச்சு? நீ மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்டான்னு கௌசிக் சொன்னா. அது வந்து என்னை இழுத்தவள் தனம் பற்றி மெல்ல கூறினாள். ஓ my God, அவங்க எல்லாம் அந்த காலத்து ஆளுங்க, இன்னுமா ஸ்டேட்டஸ் மண்ணாங்கட்டின்னு பாக்குறாங்க. Leave her. இந்த கௌசிக்கு எங்க போச்சு அறிவு? சார் மேல எந்த தப்பும் இல்லைங்க. அவர் தனம்மா ஐயாவுக்காக தான் என்ன செலக்ட் பண்ணினாங்க. அவர் பாவம், அம்மா என்னமுமே சரிதானே, நான் அவங்க இடத்துக்கு வர முடியாதுல்ல என வருத்தமாக கூறினாள். ஹே, யாருமா நீ? காதலிக்கெல்லாம் என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு? You are educated girl, மனசொத்து போகுதான் பாரு. காதலா என சமுத்திரி குழம்பினாள். ஆமா Sammu, Kaushik is deeply love with you. எப்படி சொல்றது, உன்னை பார்த்ததுமே பிடிச்சாலும் உன்னோட வெகுளித்தனத்தால விழுந்தவன். உன்னை இழக்க மனசு இல்லாம அத்தை மாமாக்காகன் உன்னை கன்வின்ஸ் பண்ணிட்டு தான் இங்க வந்தது. முதல்ல நீ வேற ஒருத்தரை காதலிப்பது தெரிஞ்சு மனதை மாற்றிக்கொண்டான். அப்புறம் உனக்கு நடந்தது வேறு. ஆனாலும் நீ மெச்சூரிட்டி ஆகணும்னு காத்திருந்தான். இங்க வந்து 5 வருடங்களா உன் நினைப்புலதான் வாழ்ந்திருக்கான் என்று வேகமாக கூறினாள். சமுத்திரி அதிர்ச்சியானாள். பாத்ரூமில் தண்ணீர் சத்தம் குறையவும், யுக்தா நீங்க சொல்றது உண்மை சம்மு, அவன் உன்னைய மட்டும்தான் லவ் பண்றான். ஆனா எங்களுக்கு கொடுத்து வைக்கல போல யுக்தா. ஏன்? அவரோட விருப்பம் தான் எனக்கும். அது என்னன்னா தனமா முடிவு, அதுக்கு மேல நாங்க சேர்றது கடவுளோட விருப்பம். பிளீஸ். லூசா நீ சம்மு, பிளீஸ், இதுக்கு மேல எனக்கு பேச முடியல, அத்தான் வராரு, நான் வைக்கிறேன் என போனை வைத்தாள். யுக்தா மனமோ அத்தானா என எண்ணி, உன் மனசுல இருப்பது வெளியே வந்துட்டு சம்மு என சிரித்து கொண்டாள். போனை வைத்த சமுத்ரி லேப்டாப்பை ஆராய்ந்தபடி இருந்தாள். கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. சம்மு பினிஷ்டா? தோ சார் என்றாள் சட்டென்று. கௌசிக் காதில் அது விழவில்லை. தலையை துவட்டியவன் சம்மு எதிரில் அமர்ந்தான். ரொம்ப கஷ்டம்னா சொல்லு, நான் நாளைக்கு பேங்க் வரேன். நோ ப்ராப்ளம், தோ கொஞ்ச நேரம் சரி பண்ணிடுவேன். அவள் லேப்டாப்பில் கவனத்தை செலுத்தினாள். கௌசிக் அவளின் முகத்தையே நோக்கினான். கண்கள் சிமிட்டாமல் ஸ்கிரீனையே பார்த்து கொண்டிருந்தவளை அவனும் விழிகள் அசையாமல் பார்த்தான். அவள் முகத்தில் ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு ரியாக்ஷன் காட்டியது. அதை அவனை மறந்து ரசிக்க தொடங்கியிருந்தான். சமுத்ரி மனதில் ஆயிரம் ஆயிரம் சந்தோஷங்கள் யுக்தா கூறிய செய்தியால்.
அத்தா என்ன காதலிக்கிறாரா? என்ன இந்த சம்முவ? கடவுளே என மனதில் பட்டாம்பூச்சிகளாய் பறந்தது. அதன் விளைவு சமுத்திரியின் முகமே பிரகாசமாக தெரிந்தது. கௌசிக் அவளின் பிரகாசத்தை காதலியின் அழகை என ரசித்துக் கொண்டிருந்தான். சமுத்திரியின் மனம் பட்டாம்பூச்சிகள் பறப்பதை கடந்து வேறு உணர்வில் சிக்கி அலைமோத ஏதோ தோன்றவும் சட்டென்று நிமிர்ந்தாள். கௌசிக் அவளையே பார்த்து ஏனோ வெட்கம் வந்தது. என்ன என கேட்டாள் புருவத்தை சுருக்கியவாறு. சட்டென்று அவளை பார்த்ததில் திடுக்கிட்டவன் அவளின் கேள்வியில் ஒன்றுமில்லை என தலையசைத்தான். அதன் பின் அவ்விடத்தை விட்டு எழுந்தவன் பால்கனி பக்கம் சென்று, ச்சே இப்படியாடா பாப்பா அவளை, அவ என்ன நினைப்பா என்று வாய்விட்டு மெதுவாக தன்னையே கேட்டவன் அந்த பக்கம் திரும்பி தலையை கோதிக்கொண்டான் கைவிரல்களால். சமுத்திரி மெல்ல பின்னால் நகர்ந்து பால்கனியை எட்டி பார்த்தாள். அவனின் செயலில் சிரிப்பு வந்தது. இதழ்களை மூடி வாயினுள் சிரித்தவள் லேப்டாப்பில் கவனத்தை செலுத்தினாள். கௌசிக்கின் மனம் சம்முவின் பார்வையில் விழுங்குவதை அடக்கும் வண்ணம் பால்கனியிலேயே நின்றான். தன் மூச்சினை இழுத்து விட்டவன் மனம் நிதானமடையவும், ஓகே போகலாம், இல்லைன்னா அவளுக்கு ஏதாவது தப்பா தெரியும் என திரும்ப எதிரில் சம்மு நின்றாள். சம்மு என முழித்தவனைக் கண்டு சிரிப்பை உள்ளடக்கியவள், முடிச்சிட்டேன்னு சொல்ல வந்தேன் சார். என்னாச்சு, ஏன் இங்க வந்து நிக்கிறீங்க? அதுவும் தலைக்கு குளிச்சுட்டு இந்த குளிர்ல. இப்பதானே உடம்பு சரியானது, மறுபடியும் படுத்துடாம ஒழுங்கா கவனமா இருங்க. ம். என்ன ம்? கௌசிக்கிற்கு புரியவில்லை. என்ன ஆச்சு இவளுக்கு என்று. நீ சொன்னதுக்கு தான் ம். நான் என்ன சொன்னாலும் ம் சொல்லுவீங்களா? நீ வித்தியாசமா எதுவும் சொல்ல மாட்டேன்னு தெரியும், சோ ம் என சிரித்தான் மெல்ல. அப்படியா சார், நான் ரொம்ப நல்ல பொண்ணுல்ல? கண்டிப்பா சம்மு. ம் என்றான் அந்த உம்மில் அழுத்தம் கொடுத்து. ஓகே, அப்ப நான் எது கேட்டாலும் உங்க பதில் வெறும் ம் மட்டும்தான், அப்படிதானே? அது மட்டும் வரட்டும். இதென்ன புது கேம் சம்மு? நீங்க தானே நம்பிக்கையா சொன்னீங்க நான் வித்தியாசமா சொல்ல மாட்டேன்னு, அப்ப என் மேல நம்பிக்கை இல்ல என ஒரு மாதிரியாக பார்த்தாள். ச்சே சரி கேளுங்க சம்மு மேடம், நான் ரொம்ப நல்ல பொண்ணா? ம். எனக்கு ஐயா தனமாவ ரொம்ப பிடிக்கும் தானே? ம். திகழ் குட்டி பையன் வீட்டை விட்டு போறது எனக்கு கஷ்டமா இருக்கும் தானே? ம். நான் உங்களை விட ரொம்ப அழகா இருக்கேன்ல என வாயை மூடி சிரித்தாள். ம் ம் என அழுத்தமாக சொல்லி சிரித்தான். நான் ரொம்ப மாறிட்டேன்ல, பழைய சமுத்திரியா செல்ஃபிஷா இல்லாம என் அம்மா கேத்த பொண்ணா? ம். Right, last but not least, நீங்க என்ன காதலிக்கிறீங்கல்ல என புருவத்தை உயர்த்தி கேட்டாள். அவனும் அடுத்த கேள்வி என்ன வரப்போகிறது என்று தெரியாமல் ம் என்று சொல்ல ரெடியானதால் அவள் கேட்டதும் ம் என அழுத்தி கூறிவிட்டுதான் கேள்வியை கவனித்தான். சம்மு அவன் விழிகளையே நோக்கி கொண்டு நின்றாள். சம்மு என அழைத்தான் புரியாமல். ம் என்றாள் அவள் பதிலிற்கு. நீ இப்ப என்ன கேட்ட? நான் கேட்டு முடிச்சிட்டேன், நீங்களும் பதில் சொல்லிட்டீங்க. சம்மு விளையாடாத, நீ என்ன கேட்டேன்னு தெரியாம ம் சொல்லிட்ட.
அப்ப இல்லையா அத்தான் என்றாள் அவன் விழிகளை பார்த்தவாறே. உனக்கு என்ன ஆச்சு? முதல்ல நீ கிளம்பு. என் கேள்விக்கு பதில். கௌசிக் கண்களை மூடி தலையை அசைத்துவிட்டு ஆழ்ந்த மூச்சினை வெளியிட்டான். அந்த கேள்விக்கு பதில் எப்படி சொல்ல முடியும்? இவளோட மனதில் ஆசையை வளர்த்துவிடக் கூடாது என யோசித்தவன் உன்னோட கேள்விக்கு பதில் என ஆரம்பித்தவனை தடுத்தவள், நான் பழைய சம்மு இல்ல, நீங்க சொல்றத அப்படியே நம்ப, உங்க மனசுல இருப்பத உண்மையா சொல்லுங்க அத்தான், பிளீஸ். தனமாவை மீறி எதுவும் நடக்காது, இது சத்தியம் என்றாள் கண்களில் நீர் வழிய. கௌசிக் மனமோ அடங்காத ஏக்கத்தை வெளியிட உடனே திரும்பி நின்று பால்கனி கம்பியை இறுக பிடித்தான். அந்த பிடியில் கல் நெஞ்சமானது உடைந்து நொறுங்கியது. அவன் மனதில் போராட்டங்கள் அணிவகுத்தது. சில நிமிடங்கள் கடந்தும் கௌசிக் திரும்பவே இல்லை. நான் கிளம்புறேன் சார் என்ற சமுத்திரியின் வார்த்தைகளில் உணர்விற்கு வந்தான். சமுத்திரி தலையை அசைத்து விட்டு திரும்பினாள் வெளியில் செல்வதற்காக. நொடியில் திரும்பிய கௌசிக் அவளின் கையை பிடித்து நிறுத்தினான். அவளை நிறுத்திய நொடியில் இழுத்து தன் மார்போடு அவனின் இத்தனை வருட காதலியும் கனவு தேவதையுமான சம்முவை இறுக்கி அணைத்துக் கொண்டான். சமுத்திரி மனமோ எதிர்பாராத ஒன்றை நொடியில் அனுபவித்த அதிர்ச்சியில் மெய் மறந்தது. தானாக கைகள் அவன் முதுகில் கோர்த்து அணைத்தது. தூரத்திலிருந்து அவர்களின் அணைப்பு காட்சியை கண்ட தாயம்மாவின் கண்கள் அதிர்ச்சியில் நிலைக்குத்தி நின்றன. சமுத்திரகாந்தன் அடுத்து.